முதல்வர் என்ன பண்றாரு, அந்த சமயத்தில் டெல்லியில் நடந்த இண்டி கூட்டணி மீட்டிங்கில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அங்கே பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு டெல்லியில் இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் இந்த என்டிஆர்எஃப் கூப்பிட்டு வச்சுட்டு எஸ்டிஆர்எஃப் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு உடனடியாக மீட்பு பணிகளை தொடங்கணும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் சென்னையில் வந்தப்ப பல இடங்கள்ல அவர்கள் தடுக்கப்பட்டார்கள். இதெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி ஏதாவது நீ செய்யணும்னு சொன்னால் என்கிட்ட கொடு, திமுக காரங்கிட்ட கொடு, நானும் உதவி பண்ண மாட்டேன், மற்றவங்களையும் உதவி பண்ண விட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இந்த அரசாங்கம் பண்ணது. இத்தனை மழையில் ஏன் மக்கள் பல வீடுகள் வந்து இன்னைக்கும் கூட மோசமான நிலையில் பாதிப்படைஞ்சு இன்னும் அதை சரி பண்ண முடியாத நிலையில் இருக்குது. ஆறாயிரம் ரூபா பணம் கொடுத்தா சரியாயிடுமா?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் மற்றும் செய்தி தொடர்பாளர் திரு Elangovan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமை.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் அது தவிர தென் மாவட்டங்களில் பல இடங்கள் வெள்ளக்காடாக மாறிடுச்சு. இந்த மாதிரி நிலைமையில பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணியில் அவர் கலந்து கொள்றதுக்காக தமிழக முதலமைச்சர் அங்கே போயிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்து என்ன?
நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. என்ன அறிக்கைன்னு சொன்னால், பதினாறு பதினே பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள்களில் கடுமையான மழை பெஞ்சது. பதினாறு தான் எங்களுக்கு கடுமையான மழை பெய்யும்னு சொல்லி நம்முடைய வானிலை அறிக்கை அதனுடைய அதிகாரிகள் எங்களுக்கு அறிக்கை கொடுத்தாங்க. முன்னாடியே சொல்லலை, சொல்லியிருந்தால் நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருப்போம் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறார். நாம் நம்மளுடைய கேள்வி என்னென்னு சொன்னால், பதினாறு பதினேழு பதினெட்டு இதெல்லாம் மழை வந்ததுங்க, சந்தோஷம். உங்களுக்கு முன்னாடியே தெரியலன்னு சொன்னாலும் கூட இவ்வளோ மழை எது வரும்னு எதிர்பார்க்கலன்னா கூட இதெல்லாம் நடந்து போச்சு. நடந்து போன உடனே உடனே என்ன பண்ணியிருக்கணும், கனமழை வரும்னு சொல்லியிருக்காங்க. வானிலை அறிக்கையினுடைய அந்த அதிகாரிகள் நாங்கள் முன்னாடியே சொல்லியாச்சு, இவ்வளோ மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடுமையான கனமழை இருக்கக்கூடியது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி நீங்கள் அதை உதாசீனப்படுத்தியிருக்கலாம், இல்லை வந்து மாற்றி சொல்லலாம், எது வேணால் இருக்கலாம். அது உண்மை உண்மையில் என்ன வருங்கிறது விவரம் தெரிய வரட்டும். ஆனால் மழை வருதுன்னு தெரிஞ்ச பிறகு இவ்வளோ மழை வருது, ஒரு நாள் முழுக்க மழை அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது பல இடங்கள் மழையில் தண்ணியில் தேங்கி இருக்குது, ம ம மக்கள் வெள்ளத்தில் இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே வர முடியல, வீடுகள் இடிஞ்சு போய் கிடக்குது, எல்லா கால்நடையும் செத்து போச்சு. இந்த மாதிரியெல்லாம் செய்திகள் வந்துகிட்டே இருக்குது, அப்டேட்ஸ்.
சாதாரண மக்களுக்கு நியூஸ் பேப்பரில் இல்லை வந்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு இருக்காங்க. உடனடியாக சாதாரண மக்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதை மீட்க வேண்டிய வேலையில் ஈடுபட வேண்டியவர் யார்? முதலமைச்சர். முதலமைச்சர் உடனடியாக அந்த வேலையை ஆரம்பித்து நம்ம ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எஸ்டிஆர்எஃப், நாம் வந்து டிசாஸ்டர் ஆர்கனைசேஷன் இருக்குது, அவங்கள கூப்பிட்டு வச்சு இதை எப்படி இதை ஓவர் கம் பண்ணுறது, இந்த பிரச்சனைகளை எப்படி அணுகிறது, மக்களை எப்படி காப்பாற்றுறது, வெள்ளத்தில் மாற்றி இருக்கக்கூடிய மக்களை வீடுகள்லேருந்து எப்படி மீட்கணும், அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், இந்த விஷயங்களை எல்லாம் அவர் செஞ்சுருக்கணும். ஆனால் மாநில மு நம்ம முதல்வர் என்ன பண்ணுறாரு, அந்த சமயத்தில் டெல்லியில் நடந்த இண்டி கூட்டணி மீட்டிங்கில் போய் உட்காந்துட்ருக்காரு. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அங்கே பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நைட்டு போகிற நேரத்தில் நானும் வந்தேன், டெல்லிக்கு வந்துட்டேன், அப்படியே பிரதமரை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பிரதமர்கிட்ட நேரம் கேட்டு அவர் முதல்ல ஒரு நேரம் கொடுக்குறாங்க. இல்லை இந்த நேரத்தில் எனக்கு இண்டி கூட்டணி மீட்டிங் இருக்குது, அதனால் கடையை இரவு நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த நேரம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, நான் நேரம் கொடுக்க தயாராக இருக்கேன்னு இரவு பத்தரை மணிக்கு பிரதமர் அவரை சந்திக்கிறார். ச நேரம் கொடுத்து சந்தித்து அதுக்கு பிறகு இவர் ஃப்ளைட்டை பிடிச்சி வர்றார். இந்த நேரத்தில் செஞ்சிருக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு பேரிடர் வருதுன்னு சொன்னால், மழைக்காலங்களில் ஒரு பேரிடர் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மோசமான அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொன்னால், மழை வருதுன்னு சொன்னால், அதை உடனடியாக சந்திக்கிறதுக்கு தேசிய பேரிடர், மாநிலத்தில் பேர் பேரிடருக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புகளை கூப்பிட்டு வச்சு உடனடியாக எப்படி இது மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், எப்படி மக்களை மீட்கிறது, இதையெல்லாம் பேசியிருக்க வேண்டிய முதல்வர் அவருக்கு அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லை. அவர்கிட்ட கூட்டணி பற்றி, அடுத்த ஆட்சியை பிடிக்கிறத பற்றி, எம்எல்ஏ எம்பி வர்றதை பற்றி தான் அவருக்கு கவலை. ஆகையினால் டெல்லியில் போய் உட்காந்துட்டு இருந்தார். அந்த நேரத்தில் டெல்லியில் இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் இந்த என்டிஆர்எஃப் கூப்பிட்டு வச்சுட்டு எஸ்டிஆர்எஃப் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு உடனடியாக மீட்பு பணிகளை தொடங்கணும். இந்த நம்முடைய நேவி, ஆர்மி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்க மூலமாக ஹெலிகாப்டர் சர்வீசஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணணும், மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும். இதையெல்லாம் ஆள் க முதல்வர் செஞ்சிருக்க வேண்டிய வேலையை அவர் செய்ய தவறியதால் ஆளுநர் உட்காந்து, ஆளுநர் நம்முடைய ராஜ்பவனில் உட்காந்து இந்த வேலையை செஞ்சதுனால இன்னைக்கு உடனடியாக மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது ஹெலிகாப்டர் அந்த சர்வீஸில் போய் நின்று அவங்க மக்களை மீட்கக்கூடிய சர்வீஸில் நின்று அப்படி பாதுகாப்பாக பல பெண்களை, அதுவும் கர்ப்பிணி பெண்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட அறநூ நாலாயிரத்தி சில்லறை பெண் மக்களை இந்த மாதிரி வெள்ளத்துலேருந்து மீட்டிருக்காங்க. அவங்க வர முடியாத இடங்கள்லேருந்து நேராக இவங்க இந்த எஸ்டிஆர்எஃப் நேராக போய், என்டிஆர்எஃப் நேராக போய் அவங்கள மீட்டிருக்காங்க. உடனடியாக படகுகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சென்னையில் பண்ணவே இல்லையே. நெல்லையில் பண்ணதுக்கு காரணம் இந்த இந்த பேரிடர்லேருந்து மக்களை மீட்பதற்கு காரணமாக இருந்தவர் ஆளுநர். ஆனால் சென்னையில் இதெல்லாம் நடக்கவே இல்லை. வேளச்சேரியில் நடந்த சம்பவம் என்ன? அந்த பகுதியில் ஒரு ப தண்ணியில் மாட்டிட்டு இருக்கான், கீழே இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தில் மாட்டியிருக்கான், தண்ணி நிரம்பி போயிருக்கு. அவங்கள மீட்கிறதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையும் அதை பற்றி பேசலை. ஒரு அழுகுத்தொல்லை கிணறுல போய் ஒரு குழந்தை விழுந்ததுன்னு சொன்னால் அது ஒரு பெரிய நியூஸாக, நேஷனல் நியூஸாக கொண்டு போகிறாங்க. ஆனால் இங்கே மூணு பேர் தண்ணியில் மாட்டிட்டு இருக்கான், அவனை மீட்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலைன்னா ஏன்னு சொன்னால் இந்த எஸ்டிஆர்எஃப் பற்றியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணவே இல்லை. அவங்கள வேலை செய்ய வைக்கிறதுக்கான முயற்சி, அவங்கள கூட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி உடனடியாக அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கலை. இன்னொரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு பெருவெள்ளம் வந்த சமயத்தில் சாதாரண மக்கள்லாம் கூட வந்து மற்றவர்களுக்கு உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க வீட்டில் இருந்து எதையாவது செஞ்சு கொண்டு வர்றது, அவங்களால என்ன முடியுமோ அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு சின்ன சின்ன என்ஜிஓ, அதே மாதிரி தனி மனிதர்கள், வட மாநிலத்தை சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் வந்து வியாபாரிகளாக இங்கே பிழைக்க வந்தவங்க, அவங்கெல்லாம் நிறைய உதவி பண்ணாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் சென்னையில் வந்தப்ப அவங்கெல்லாம் ஏன் செய்யலை, ஏன் வரலைன்னு சொன்னால் பல இடங்கள்ல அவர்கள் தடுக்கப்பட்டார்கள். இதெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி ஏதாவது நீ செய்யணும்னு சொன்னால் என்கிட்ட கொடு, திமுக காரங்கிட்ட கொடு, நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம், நாங்கள் அங்கே ஸ்டிக்கர் ஒட்டி எடுத்து போய் கொடுப்போம், திமுக கொடுத்ததா அப்படின்னு சொல்லி தடுத்ததன் காரணமாக பல பேர் இந்த வேலையை செய்ய வரவே இல்லை. இல்லைன்னு சொன்னால் வாலண்டியராக பல பேர் முன்னாடி வந்து இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. பேரிடர் காலத்தில் உதவி பண்ணுறதுங்கிறது தமிழர்களுடைய இயல்பு, அதுவும் இல்லாமல் சாதாரணமாக இந்துக்களுடைய இயல்பு. இந்த தர்மம், அதனால தான் நம்ம தர்ம காரியம்னு நினைக்கிறோம். அதனால் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம். அந்த உதவியை கூட மக்களுக்கு சென்று போய் சேராமல் தடுத்தது இந்த அரசாங்கம். நானும் உதவி பண்ண மாட்டேன், மற்றவங்களையும் உதவி பண்ண விட மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இந்த அரசாங்கம் பண்ணது. இதனுடைய படிப்பினையில் அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த படிப்பினையை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட இன்னும் கூட அதை சரி பண்ணலை. நாங்கள் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தால் கூட தமிழ்நாட்டில் சென்னையில் பிரச்சனையே கிடையாது, வெள்ளம் ஓடி போயிடும்னு பேசுனது யார்? இந்த அமைச்சர்கள் தானே பேசினாங்க. தொண்ணூற்றி ஏழு சதவீத பணிகள் முடிஞ்சு விட்டதுன்னு சொன்னது யார்? இந்த அமைச்சர்கள் தானே பேசினாங்க. அப்புறம் எங்கே எவ்வளோ மழை வந்து இத்தனை மழையில் ஏன் மக்கள் பல வீடுகள் வந்து இன்றைக்கும் கூட பல வீடுகளில் வந்து மோசமான நிலையில் பாதிப்படைஞ்சு இன்னும் அதை சரி பண்ண முடியாத நிலையில் இருக்குது. ஆறாயிரம் ரூபா பணம் கொடுத்தா சரியாயிடுமா? இந்த பாதிப்புகளை நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கான முயற்சியை இந்த அரசாங்கம் எடுக்கலை, எடுக்குன்ற நம்பிக்கையும் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு.
மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதற்கு காரணம் வந்து திறமையின்மைன்ற மாதிரி சொல்றீங்களா? ஆட்சி திறமையின்மை அப்படின்ற மாதிரி.
கவர்னன்ஸ், ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்னன்ஸ் இருக்கணுங்க. அந்த கவர்னன்ஸ், ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவர்கள், அந்த ஆட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி எந்த பிரச்சனைகளையும் உடனடியாக அணுகக்கூடியவர். அந்த பிரச்சனையிலிருந்து மக்களை எப்படி காப்பாற்றணும், மக்கள் மேலே எனக்கு மக நம்பிக்கை அக்கறை இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக முதல்ல நான் இந்த இந்தி கூட்டணியில் போய் கலந்துக்காமல் முதல்ல அங்கே திருநெல்வேலி போயிருப்பாங்க. முதல்ல அந்த போய் ஏதாவது ஒரு இடத்துல முதல்வர் போய் நிற்கிறாருன்னு வச்சுங்க, அங்கே வேகம் எப்படி வேலை நடக்கும்? முதல் யார் அமைச்சர் இல்லை, அமைச்சர் போய் ஏதோ வெள்ளத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு. அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் யாருமே இல்லை. யாருமே இல்லாத ஒரு இடத்துல மக்கள் அது அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க? முதல்வர் வந்திருக்கார், அணி நம்ம அந்த துறையினுடைய அமைச்சர் வந்திருக்காரு, அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் வந்திருக்காருன்னா வேகம் எடுத்திருக்கும் வேலை வேலை இந்த வேகத்தை எடுக்கவே இல்லை அதிகாரிகள் வேலை செய்கிறதுக்கு. ஏன்னா அதிகாரிகளுக்கு எல்லா விஷயங்கள் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் டக்கு நிதானமாக கூப்பிட்டு வச்சு பேசி முடிவு பண்ணுறது இல்லை, டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கணும். முடிவெடுக்கக்கூடிய அதிகாரிகள் அமை முதலமைச்சர் அமைச்சர்கள் அந்த இடத்துல இருந்திருந்தால் வேகம் எடுத்திருக்கும் வேலைகள், மீட்பு பணிகள். அது நடக்காத காரணத்தினால தான் பல பேர் செத்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது பேர் இந்த பெருவெள்ளத்தில் வந்து இந்த மூணு மாவட்டத்தில் சார்ந்தவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த இறந்து போன அத்தனை மக்களும் சாதாரண மக்கள். அந்த மக்கள் வந்து இந்த இறந்து போன குடும்பத்தை சார்ந்தவங்க. இந்த வெள்ளத்துக்கு காரணமானவங்க உடனடியாக நடவடிக்கை, மீட்பு நடவடிக்கை எடுக்காததுக்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு. இந்த அரசாங்கம் நிச்சயமாக இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு இரு திராவிட கட்சிகளும் ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வந்து எந்த ஒரு ஒரு ரோடு போட்டாலும் சரி உடனே காலி ஆயிடுது. இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆனால் மெட்ரோ ரயில் பிரச்சனைலாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு, தரமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது மாநிலத்தினுடைய அரசாங்கம் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னு சொன்னால் அதில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. மெட்ரோ ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுமே ஜாயிண்ட் வெஞ்சர். அது ரெண்டு பேருடைய ப பங்களிப்பும் இருக்குது. ஆகையினால அது இப்போ நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய டெக்னிக்கல் கொலாபரேஷனோட ஸ்டேட் கவர்மெண்ட் அதை ரன் பண்ணுறாங்க. ஆகையினால இதில் வரும்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகள் அங்கே இருக்காங்க. யாருக்கிட்ட கேட்கணுமோ அதை செஞ்சுருக்காங்க. நீங்கள் மெட்ரோ ட்ரெயின் மற்ற எல்லா ட்ரெயினும் பிரச்சனை வந்த, மற்ற பஸ்ஸு போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்தெல்லாம் பிரச்சனை வந்த பிறகு கூட சென்னையில் மெட்ரோ ட்ரெயினில் பிரச்சனையே கிடையாது. இது எலக்ட்ரிக் ட்ரெயின் தான் இத்தனைக்கும், ஆனாலும் கூட அதில் பிரச்சனை இல்லாமல் இருந்துட்டு இருந்தது. ஆகையினால அது மாநில மத்திய அரசாங்கம் அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. ஆகையினால அது டெக்னிக்கலாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவாக இருக்காங்க. அதனால் நடந்திருக்குது.
கண்டிப்பாக வரும் தேர்தலில் ஒரு நல்ல மாற்றம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்களா நீங்கள்?
நிச்சயம் மக்கள் நிச்சயம் மாற்றம் இருக்கணும். ஏன்னா மக்கள் நலன் காக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் வரணும். அப்படி வந்தால் தான் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு கட்சியும் மாற்றி மாற்றி ஆட்சி இருக்குது. கடந்த அறுபது ஆண்டுகளாக இவங்க தான் இருக்காங்க. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு மழை வந்தான்னு சொ வந்து வருதுன்னு சொன்னால் வெள்ளத்தில் மாட்டக்கூடிய நிலைமை தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இந்த போக்கு நிச்சயமாக மாறணும். இதே சமயத்தில் பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு மறந்த அல்லது மறைத்த ஊடகங்களும் கூட இதுக்கு, இந்த திருட்டுத்தனத்துக்கு, இந்த கொல்ல போகக்கூடிய வேலைக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறவர்களாகத்தான் நாம் பார்க்கிறோம். மக்களும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன்னா எதுவுமே இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சு, எல்லாம் இந்த மழையே தண்ணி நிற்கவே இல்லை, எல்லாம் வந்தது வெடி தண்ணி வடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல ஊடகங்கள் உண்மை நிலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. ஆகையினால ஊடகங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்குது. அந்த ஊடக தர்மத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா ஊடகங்கள் அதை பின்பற்றணுங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
கண்டிப்பாக சார், பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.